புதுப்பட்டி அருகே காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சாலையில் அமைந்துள்ள புதுப்பட்டி கிராமம். இதன் அருகே உள்ள ஜெயம் நகர் பகுதியில் புதிதாக ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மீனாட்சி அம்மன், துர்க்கை அம்மன், ஸ்ரீ முருகன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோவில் கட்டி கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ராமேஸ்வரம், கொடுமுடி, காசி, பம்பை உள்ளிட்ட பல்வேறு தலங்களிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு யாகசாலையில் பூஜையில் வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கும்பாபிஷேக திருவிழாவானது தொடங்கியது. பின்னர் இரண்டாம் கால வேள்வி பூஜை நடைபெற்றது. புனித நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணீரானது மேளதாள வாத்தியங்கள் முழங்க, கருட பகவான் வானில் வட்டமிட, ஓம் சக்தி பராசக்தி ஓம் காளி ஜெய்காளி என்று பக்தர்கள் கோஷம் முழங்க ஸ்ரீ காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இத்திருவிழாவை காண திண்டுக்கல், திருச்சி, கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் 1000த்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா முடிந்து அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது.